ஹாய் மக்களே, இது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா குன்னத்தூர் கிராமம் கோலார்பட்டி இருக்கிற இந்த எசனப்பட்டி அந்த குளத்துல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பனை விதை ஊன்றோம். பார்த்தீங்கன்னா நம்ம டீம் எல்லாமே ஊன்றாங்க. ட்ராய்ட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் சப்போர்ட் பண்ணி ஊனிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஏரியோட அந்த எண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த எண்டு வரைக்கும் கொண்டு போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock ஆகுது. இந்த 6 மணி டயத்தில் நாங்கள் இவ்வளோ பனை விதையை ஊனிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட இளைஞர்கள் எல்லாருமே தான். அடுத்த ஜென்ரேஷனை காப்பாற்றுறதுக்காண்டி இதை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். பனை விதை ஊன்றோம். நீங்கள் வேணால் வந்து பாருங்க.
இந்தா இந்தா, இதே போடு, இதே போடு, இதே போடு. காஞ்சிருக்கு. தம்பி ஓரம்
கிட்டத்தட்ட ஒரு விதைக்கு 3 3 விதை இருக்குது. ஒவ்வொன்றையும் அப்படியே ஊனிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஏரியோட எண்டுலேருந்து அந்த ஏரியா எண்டு வரைக்கும் ஊனிடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 விதைக்கு மேலே இன்றைக்கி ஊன்றோம்.
நிலத்தடி நீர் அப்படியே வச்சுக்கிறது கொண்டாங்க.
நான் போடுறேன்.
போடுங்கம்மா. யாராவது ஒருத்தர். மாமா இங்க போடுங்கம்மா.
இதை போடு, இந்த இன்னொன்று போடுறேன்.
இது வராது வராது, வேற கொடு, வேற கொடுமாமா.
போடு அப்படி.
வராதுன்றியா?